மனுஷனுக்கு இருக்கிற எல்லாத்தோட பெரிய பயம் என்ன பயம் தெரியுமா? மரண பயம். என்ன பயம்? மரண பயம். அந்த மரண பயம் கூட இல்லாம போச்சா? கண்ணால பார்த்தாங்க எப்படி பூமி பிளந்து. அந்த பயம் அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்காவது இருக்க வேண்டாமா? எவ்வளோ நாளைக்கு கூட இருக்கல உங்களுக்கு? ஒரு ராத்திரிக்கு கூட இருக்கல. அடுத்த நாளே வந்துட்டாங்க எல்லாம் கூட்டம் கூடி. யாருக்கு விரோதமா? மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக வந்து அவர்கள் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமா, நீங்க தான் கொன்று போட்டீங்க, இந்த ஜனங்கள் கோராகின் கூட்டத்தார் சாவுக்கு நீ தான் காரணம் என்று சொல்லி மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்தார்கள். இப்போ யாருக்கு கோபம் வருகிறது? தேவனுக்கு கோபம் வருகிறது, கர்த்தருக்கு கோபம் வருகிறது. அப்ப கர்த்தர் அவர்களை பார்த்து சொல்லுகிறார். எண்ணாகமம் 16ஆம் அதிகாரம் 45ஆம் வசனத்தில் பார்க்கிறோம், இந்த சபையாரை விட்டு விலகி போங்கள், ஒரு நிமிஷத்தில் அவர்களை அதமாக்குவேன் என்று சொல்லி அதமாக்குவேன் என்றார். அவர்கள் முகம் குப்புற விழுந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன செய்கிறார் கர்த்தர்? அவர் சொல்லுகிறார், இந்த ஜனங்கள் எவ்வளோ நாள் தான் பேசுவாங்க, இவங்களை எல்லாரும் என்ன செய்கிறேன், அதமாக்கி போடுகிறேன், இவங்களெல்லாம் கொன்று போட்டுறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆனால் மோசே முகம் குப்புற விழுந்து 46ஆம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம், மோசே ஆரோனை நோக்கி, நீ தூபகலசத்தை எடுத்து பலிபீடத்தில் இருக்கிற அக்னி அதில் போட்டு அதில் மேல் தூபவர்க்கம் இட்டு சீக்கிரமாய் சபையினிடத்தில் போய் அவர்களுக்காக பாவ நிவிர்த்தி செய். கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து கடுங்கோபம் புறப்பட்டது, வாதை தொடங்கிற்று என்றான். மோசே என்ன சொல்லுகிறார்? தூபசி ஆரோனை பார்த்து சொல்றான், கர்த்தருடைய கோபம் தெரியும்னா சீக்கிரமா நீ இப்போ உண்மையான ஒரு தூப கலசத்தை எடுத்துக்க, எடுத்துட்டு என்ன செய், கர்த்தருடைய சந்நிதியில போய் நீ ஒரு தூபம் போடு, கர்த்தருடைய சந்நிதியில கடுங்கோபம் புறப்பட்டு இருக்கிறது என்று சொன்னான். மோசே சொன்னபடி 47ஆம் வசனத்துல பார்க்கிறோம், மோசே சொன்னபடி ஆரோன் அதை எடுத்துக்கொண்டு சபையின் நடுவில் ஓடினான். ஜனங்களுக்குள்ளே வாதை தொடங்கி இருந்தது. அவன் தூபவர்க்கம் போட்டு ஜனங்களுக்காக பாவ நிவிர்த்தி செய்து செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவே நின்றான். அப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டது. யார் திறப்புல நின்றார்கள்? மோசே சொன்னான், ஆரோன் நின்றான். என்ன வச்சு நின்றான்? தூப கலசத்தை கையில வைத்து கொண்டு, தூபத்தை கர்த்தருக்கு போடுகிற தூபம். நல்ல பிரக்மா செய்ய சாபம் ஒரு பாட்டு கூட இருக்குல்ல, தூபம் போல் என் ஜபங்கள் ஏற்றுக்கொள்ளுமையா. இப்போ நான் பாடல, I'm not singing now. என் தொண்டை த்ரோட் போயிடுச்சு. கண்டினியூஸாக பேசிகிட்டே இருக்கிறேன், ஒரு நாளும் ரெஸ்ட் கிடையாது இந்த மாதம். கண்டினியூஸாக பேசிகிட்டு இருக்கிறேன். Thank you Lord. இந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. என்னென்னு எழுதப்பட்டிருக்கு? செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவே நின்றான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு பக்கம் யார் இருக்கா? செத்தவங்க இருக்காங்க, ஒரு பக்கம் உயிரோடு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் மத்தியில நின்று அவன் எந்த இடத்துல நின்னானோ அந்த இடத்துல மரணம் நின்றது. என்ன நின்னுச்சு? மரணம் நின்று போச்சு அந்த இடத்துல. அப்போ ஒரு மரணத்தை நிற்க வைக்கக்கூடிய ஒரு வல்லமை யாருக்கு இருக்கு? அபிஷேகம் பெற்றவர்களுக்கு உண்டு. அல்லேலூயா. அபிஷேகம் நீங்க பெற்று இருக்கிறீங்களா? உங்க கையில ஒரு தூபம் இருக்கிறது. இன்னைக்கு தூபம் என்று சொல்லும் பொழுது நம்ம பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்க போற ஒரு வெண்கலத்துல ஒரு தூபத்தை உண்டாக்கி அதுல வந்து சாம்பிராணியை போட்டு, இல்லைன்னா அதுல வந்து கறியை போட்டு நம்ம எரிச்சு அதுல இருக்கிற அந்த பவுடர் எல்லாம் போட்டு நம்ம வந்து கர்த்தருக்கு அந்த தூபம் போடுறது இல்லை. நம்ம எப்படிப்பட்ட தூபம் போடுறோம்? ஸ்தோத்திர பலி. ஸ்தோத்திர பலி என்ற தூபத்தை நாம் அவருக்கு செலுத்துகிறோம். நன்றி பலி என்ற ஒரு ஸ்தோத்திரத்தை, ஒரு பலியை அவருக்கு நாம் செலுத்துகிறோம். நம் உதடுகளின் துதியாகிய ஸ்தோத்திர பலியை அவருக்கு நாம் செலுத்துகிறோம். இப்படிதான் நம்ம ஆண்டவருக்காக என்ன செய்கிறோம்? பலி செலுத்துகிறோம்.